ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி வந்து newyear kolam வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து 14.2 வரிசை 2 வரை வாங்க பார்க்கலாம். Welcome 2026. First நம்ம welcome வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பூ டிசைன் வந்து போடலாம். இப்போ வந்து welcome வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து 2026. ரெண்டு சைடுமே 2026 வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பூக்கோலம். ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்டு போட்டு அதுக்கப்புறம் ஒரு வளைவு மாதிரி பூக்கோலம், அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதழ் மாதிரி வரும். இதே மாதிரி எல்லா பக்கமும் இந்த கோலம் வரும். நம்ம இப்போ ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கலர் கொடுக்கலாம். க்ரீன் கலர் கொடுக்குறேன். நான் லீஃப் எல்லாத்துக்குமே வந்து க்ரீன் கொடுக்குறேன்.
எல்லாத்துக்குமே க்ரீன் கொடுத்தாச்சு. அடுத்து வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வந்து அந்த பூ டிசைனுக்கு வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ நீங்கள் வந்து அதை வந்து கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து நான் வந்து ரோஸ் கலர் கொடுக்குறேன். அடுத்து நான் வந்து எல்லோ கலர் கொடுக்குறேன். அடுத்து வந்து ப்ளூ கலர், அதாவது மயில் கலர். இப்போ கம்ப்ளீட் ஆயிடுச்சு இந்த கோலம். Welcome 2026 வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒயிட் பொடியில் வந்து பார்ட்ரு கொடுக்குறேன். அது வந்து அழகாக தெரியணுக்காக நான் டிசைன் கொடுக்குறேன். இப்போ டிசைன் எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. கோலம் வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இந்த கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே happy new year. Okay friends, next வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். Okay, bye bye.